Tube Tamil வணக்கம். சீனாவில் வெற்றி பெற்றிருக்கின்ற டீப்சீக் என்கின்ற ஏ ஐ தொழில்நுட்ப செயற்கை நுண்ணறிவு கருவிகளை செயற்படுத்துகின்ற சிப்களை வீழ்த்துவதற்கான செய்திகள் ஐரோப்பா அரங்கில் பரவ ஆரம்பித்திருக்கின்றன. சீனாவினுடைய டீப் சீக்கில் இருக்கின்ற பிழைகள் என்ன, அது சீன கம்யூனிஸ்ட் கட்சி போல பார்வையை கொண்டிருப்பதாக கூறி அதற்கு எதிரான செய்திகள் வெளியாகி இருக்கின்ற நிலையில் அமெரிக்க நிறுவனத்தினுடைய பங்கு சந்தைகள் பதினேழு வீதம் விழுந்து மறுபடியும் எட்டு தசம் ஒன்பது வீதம் உயர்ந்திருப்பதாக இருபத்தி நான்கு மணி நேரங்களில் பிரச்சாரத்தை முடுக்கிவிட்டிருக்கின்ற ஒரு பில்லியன் டாலர்களை அமெரிக்காவினுடைய பங்கு சந்தை தொலைத்தது அல்ல இங்கே முக்கியம். சீனாவினுடைய செலவு குறைவான டீப்சீக் என்கின்ற புதிய ஏ ஐ தொழிற்பாட்டு நுட்பமானது சந்தைக்கு வந்திருப்பதானது தொழில்நுட்ப ரீதியாக ஒரு சிலர் அமெரிக்கா என்கின்ற வல்லரசை வீழ்த்தி விடலாம் என்ற உண்மையை உணர்த்தி இருப்பதுதான் அமெரிக்கர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற கசப்பான ஒரு செயலாகவும், வல்லாதிக்க சக்திகளாக இருந்தாலும் இன்று தனி மனிதன் ஒருவன் திறமையை பெறுவானாக இருந்தால் இன்றைய உலகத்தை உடைத்து முக்கியமான இடத்தை பிடிக்கலாம் என்பதை இன்றைய இளைஞர்களுக்கு எடுத்துக்காட்டிய ஒரு திருப்பமாகவும் இது இருப்பதனால் இது முக்கியத்துவம் பெறுகின்றது. இந்த ஒரே ஒரு சம்பவம் அமெரிக்காவினுடைய பங்கு சந்தை பெறுமதியில் அறுநூறு பில்லியன் டாலர்களை அடித்து தூக்கி இருக்கின்றது. அல்பாபிட் கூகுளினுடைய தாய் நிறுவனம் நூறு பில்லியன் டாலர்களை இழந்திருக்கின்றது. மைக்ரோசாப்ட் ஏழு பில்லியன் டாலர்களை இழந்திருக்கின்றது. ஒராக்கிள் தன்னுடைய பெறுமதியில் பதினான்கு வீதத்தை இழந்திருக்கின்றது. இப்படி மலிவான ஒரு பொருள் சந்தைக்கு வருகின்ற பொழுது அதிகூடுதலான விலையில் உருவாக்கப்பட்ட ஏ ஐ தொழில்நுட்ப சிறப்பு சிப்கள் அடிவாங்கி கீழே விழுகின்ற பொழுது அது வர்த்தக போராக மாறிவிடுகின்றது. இதன் காரணமாக அமெரிக்காவில் இருக்கின்ற பல சக்தி வள நிறுவனங்கள் தங்களுடைய பங்கு சந்தை பெறுமதியில் ஐந்தில் ஒரு பங்கை இழந்திருக்கின்றன பக்க ரீதியான தாக்கம் காரணத்தினால். இப்பொழுது டீப் சீக்கை வாங்காமல் விடுவதற்கும் அதன் மீதான நாட்டத்தை குறைய செய்வதற்குமான ஊடக வேலையை மேற்கு நாடுகளினுடைய ஊடகங்கள் ஆரம்பித்து விட்டனவா என்று சந்தேகிக்கப்படுகின்ற அளவிற்கு மிக மிக விரைவாக டீப் சீக்கிற்கு எதிரான செய்திகள் வர ஆரம்பித்து விட்டன. இவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், டீப் சீக் என்பது வரலாற்றை சொல்லும், புத்தகங்களில் இருக்கின்ற தகவலை சொல்லும், சாட் ஜிபிடி என்ன பணிகளை செய்ததோ அந்த பணிகளை அதைவிட சிறப்பாக செய்யும். சாட் ஜிபிடியில் தமிழில் ஒரு மொழிபெயர்ப்பை நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால் மிக மிக பிழையான முறையில் அது மொழிபெயர்ப்பு செய்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். அது தமிழ் மொழிபெயர்ப்பிற்கு இன்னமும் தயாராகவே இல்லை என்பதுதான் உண்மையாகும். எனவே அதை மேலும் சீர்திருத்தம் செய்ய வேண்டி இருக்கின்றது. அந்த வகையில் டீப் சீக் என்பதும் அதைவிட முன்னேற்றகரமாக இருந்தாலும் மேலும் பல முன்னேற்றங்கள் அதற்கு தேவைப்படுகின்றன. உதாரணமாக சீனாவினுடைய மனித உரிமை மீறல்கள் பற்றிய தகவல்களை டீப் சீக் எப்படி சொல்லுகின்றது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் நாலாம் திகதி சீனாவில் நடைபெற்ற சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதிரான ஜனநாயகத்திற்கான போராட்டத்தை அப்பொழுது சீனாவில் இருந்த ஆட்சியாளர்களுடைய ராணுவம் ஆர்ப்பாட்டக்காரர்களை சகட்டு மேனிக்கு சுட்டு தள்ளியதில் சீனாவினுடைய செஞ்சதுக்கத்தில் பல நூறு பேர் மரணமடைந்தது தெரிந்தது. இந்த சம்பவம் பற்றி கேட்டால் அதனுடைய பதில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பதிலாக இருக்கின்றதே அல்லாமல் உண்மையாக இல்லை என்றும் அது தடுமாறுவதாகவும் எழுதப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது, தைவானை பற்றி கேட்டால் தைவான் மீது சீனா ஆக்கிரமிப்பை நடத்த இருக்கின்றது. இந்த விவகாரத்திலும் மழுப்பலான சீன அரசினுடைய கொள்கைதான் அந்த டீப் சீக்கில் இருந்து வெளிவருகின்றது. சீனாவினால் துன்புறுத்தப்பட்டு அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த நூற்றாண்டின் மாபெரும் மனித அவலம் என்று மேற்கு நாடுகள் ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கின்ற உகிகியா முஸ்லிம்களினுடைய கதை, முஸ்லிம்களுக்கு ஆதரவாக தாங்கள் இருப்பது போல மேற்கு நாடுகள் காட்டிக்கொள்வது இன்னொரு வேடிக்கையான விடயம். இருந்தாலும் இவர்களினுடைய வாழ்க்கையை அழிந்து போயிருப்பதற்கு சீனா காரணம். இதற்கு டீப் சீக்கில் என்ன பதில் இருக்கின்றது என்றால் இதற்கும் சரியான பதில் இல்லாமல் இருக்கின்றது. எனவே சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கண்களை கொண்டுதான் டீப் சீக் வந்திருக்கின்றது. இதை வாங்கி என்ன பயன் என்று பிரச்சாரத்தை முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். இதனால் இதனுடன் போட்டியிட்டு பங்கு சந்தையில் பலத்த அடி வாங்கி பதினேழு வீதமான பங்கு சந்தையை இழந்து போய் இருக்கின்ற அமெரிக்க நிறுவனமாகிய என்விடியாவினுடைய பங்குகள் பதினேழு வீதம் வீழ்ச்சியடைந்தது. இப்பொழுது மறுபடியும் எட்டு தசம் ஒன்பது வீதம் உயர்வடைந்து விட்டதாக எழுதப்பட்டிருக்கின்றது. மிக குறைந்த செலவில் அமெரிக்காவின் உற்பத்தியை விட சிறந்த தரத்தில் சீனர்கள் உருவாக்கிய காரணத்தினால் என்விடியா போட்டியிட முடியாமல் போனது தெரிந்தது. ஆனால் என்விடியாவினுடைய முதலீட்டாளர்கள் இன்னமும் வெளியேறவில்லை என்று கூறப்படுகின்றது. என்விடியா நிறுவனத்தினுடைய சந்தை பெறுமதி மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு பில்லியன் டாலர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. டீப்சீக்கை உருவாக்கிய லியான் வென்பெங் என்கின்ற இளைஞர் இன்று புகழின் உச்சிக்கு வந்திருக்கின்றார். இவர் சீனாவிற்கு வெளியே சென்று கல்வி கற்காமல் சீனாவினுடைய சாதாரண பாடசாலையில் கல்வி கற்று இந்த சாதனையை படைத்திருக்கின்ற காரணத்தினால் மேலை நாடுகள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றன. ஆப்பிள் ஸ்டோரில் அமெரிக்காவினுடைய செட் ஜிபிடியை பின்தள்ளி இது முதலிடம் பிடித்திருப்பது அதிர்ச்சியாக இருக்கின்றது. தமிழிலும் இதை பயன்படுத்த முடியும். கதை, கவிதை, கட்டுரைகள் போன்றவற்றை விரைந்து தந்து கொண்டிருக்கின்றது டீப்சீக் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவினுடைய டீப் சீக்கினுடைய சர்வதேச வெற்றிக்கு பின்னர் இன்று தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி சீனாவினுடைய புத்தாண்டு ஆரம்பித்திருக்கின்றது. இந்த புத்தாண்டு சீனா முழுவதிலும் போக்குவரத்தில் மிகப்பெரிய நெரிசலை ஏற்படுத்துவதும், சீனாவினுடைய பணியாளர்கள் தாங்கள் வாழுகின்ற இடங்களை விட்டு தங்களுடைய வீடுகளை நோக்கி செல்வதும், தீபாவளி பண்டிகையில் இந்தியா எப்படி நெரிசலாக இருக்குமோ அதைவிட பல மடங்கு நெரிசலாக சீனா இருக்கின்ற நாள் இன்றைய நாளாகும். இவர்களுடைய வருடமானது பல்வேறு மிருகங்களினுடைய குறியீடுகளை கொண்டதாக இருக்கின்றது. பாம்பு, குதிரை, நாய், சேவல், குரங்கு, பன்றி, எருமை, முயல், பெரிச்சாளி என்று பன்னிரண்டு மிருகங்களினுடைய வடிவங்களை கொண்டு இந்த வருடாந்த பன்னிரண்டு மாதங்கள் சுழல்கின்றது. அவற்றில் மிகவும் ராசியான ஒரு மாதமாகவும் பொருளாதார வெற்றியும் சிறந்த வாழ்க்கையை தருகின்ற ஒரு காலமாக இது இருக்கும் என்று சீனர்கள் கருதுகின்றார்கள். இதனால் இந்த நிகழ்வு கொண்டாடப்படுகின்றது. இது சீனாவினுடைய புத்தாண்டாகும். அந்த நாடே இப்பொழுது களை கட்டி இருக்கின்றது. டீப் சீக்கினுடைய வெற்றிக்கு பின்னர் சீனா கொண்டாடுகின்ற மிகப்பெரிய புத்தாண்டு இதுவாகும். சீனா உலக அரங்கில் முதலிடத்தை நோக்கி செல்லுகின்ற பயணத்தின் ஒரு முக்கியமான திருப்பத்தில் திரும்பி இருப்பதனால் இந்த புத்தாண்டு சீனர்களுக்கு மிக முக்கியமான ஒரு புத்தாண்டாகவே அமையும். இந்த நிலையில் கிரீன்லாந்து பற்றியும் பிரச்சனைகள் வருகின்றன. கிரீன்லாண்டிற்கு அமெரிக்கா படைகளை அனுப்புகின்றதோ இல்லையோ, பிரான்ஸ் நாடு தன்னுடைய படைகளை அனுப்புவதற்கு தீர்மானித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதில் இருக்கின்ற வேடிக்கை என்னவென்றால், இந்த விவகாரம் குறித்து சீனா மிகவும் மௌனமாக இருக்கின்றது. சீனாவினுடைய கரங்கள் மிக ஆழமாக வட துருவத்தில் பதிந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் உருவாக்கி இருக்கின்ற இந்த விவகாரம் சீனர்கள் ரஷ்யர்களினுடைய காதில் பூச்சுற்றும் ஒரு வேலையா என்பதை சீனர்கள் சிந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது குறித்த செய்திகள் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.